காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக பழக்கப்பட்ட ஒரு வசனத்தை நாம் தியானிக்கிறோம். பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். இதில் ஆண்டவர் பொதுவாக சொல்லியிருக்கிற விஷயம், பொதுவாக என்ன சொல்றாருன்றது இருக்கு. தனிப்பட்ட முறையில் சிலருக்கு சொல்லுவார், அது தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக என்ன சொல்றாருன்னா, இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ, எவனாகிலும் இந்த மலை, இந்த மலைன்னா அவங்களுக்கு எதிராக எந்த மலை போன்ற இருக்க பிரச்சனை, அதை பார்த்து பேசணும், மனுஷரை பார்த்து பேசக்கூடாது. ஒரு மனுஷன் பிரச்சனையை கொண்டு வரான்னா அந்த மனுஷனை பார்த்து பேர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ, நீ அழிஞ்சு போ, ஒளிஞ்சு போ, உனக்கு கஷ்டம் வரட்டும், வியாதி வரட்டும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவன் மூலமா வர்ற அந்த பிரச்சனையை பார்த்து தான் பேச சொல்றார். நிறைய பேர் பிரச்சனையை கொண்டு வர்றவங்களை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. நிறைய டைம் இந்த வசனத்தை எடுத்துருக்குறோம். இங்க நல்லா கவனிங்க. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கு என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தார். அல்லேலூயா. பிரச்சனையை பார்த்து தான் பேசணும், மலையை பார்த்து தான் பேசணும், மனுஷனை பார்த்து பேசக்கூடாது. இன்னைக்கு காலைல உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்குற பாடம். அப்போ இப்படி சொல்லும்பொழுது நீங்கள் என்ன எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னாக்கா, இது எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு நீங்கள் டவுட் வரக்கூடாது. அதில் நீங்கள் போகணும். இந்த வசனம் உங்களுக்கு வரும்பொழுது, எனக்கு வரும்பொழுது நான் எடுக்கிறோம், நீ உங்களுக்கு வரும்போது நீங்கள் எடுத்து அந்த வசனத்துக்குள் பயணிக்கணுமே தவிர சொல்கிறவங்களை குறித்து கேள்வி கேட்டுட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன பிரசங்கிக்கிறவங்களை குறித்து கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படி கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்லப்படுதோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். அப்போ என்ன சொல்றாரு? இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் தான் சொன்னபடியே ஆகும். தான் சொன்னபடியே ஆகும். அப்ப முழு அதிகாரத்தை பேசுறவங்க வாயில வைக்கிறார். ஆனா நிறைய பேர் கெட்டதே பேசி கெட்டதே அறுவடை பண்றாங்க. நல்லதே பேசி நல்லதை அறுவடை பண்றதுக்குரிய வாய்ப்பை எடுக்காம கெட்டதே பேசி கெட்டதே அறுவடை பண்ணுகிற இந்த உலகத்துல நீங்களும் நானும் இந்த காலை வேளையில நல்லதே பேசி நல்லதே அறுவடை செய்யும். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, அப்ப அதுல சொல்லியிருக்கு இருபதாம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா, மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பாருங்க. மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
அங்கேயும் ஒரு விசுவாசத்தை குறித்ததான ஒரு விஷயம் இருக்கு.
அதற்கு இயேசு, உங்கள் ஆவி விசுவாசத்தினால்
மத்தேயு, அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினால் தான் ம் கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து
கடுகு விதை விசுவாசம் உங்களுக்கு இருந்தால், நீங்கள் இந்த மலையை பார்த்து பிடமிட்டு அப்புறம் போ என்று அது அப்புறம் போ.
அப்புறம் போய் என்று சொல்ல, அது அப்புறம் போனால கவனிங்க. இங்க மலையை சொல்றாரு, இங்க என்ன, இங்க ஏதோ மலையும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்துல என்ன போட்டிருக்கு? கடுகு விதை அளவு விசுவாசம். கடுகு இருக்கிறதுல விதையில ரொம்ப சின்னது. அந்த மாதிரி உங்க விசுவாசம் சின்னதா இருந்தாலும் பெரிய விஷயத்த உங்களால செய்ய முடியுங்கிறார். இது எல்லாமே நமக்கு கொடுத்த ரைட்ஸு. நாம பேசணும், நாம நடைமுறைப்படுத்தணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, அப்புறம் என்ன போட்டிருக்கு? அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போவும். ஆ முடியுங்க.
உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது.
உங்களால் கூடாத காரியம், அதனால நோட் பண்ணுங்க. உங்களால் கூடாத காரியம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. அப்ப விசுவாசம் இருக்கிறவனால அவனை வச்சு ஆண்டவர் எல்லா விஷயத்தையும் செஞ்சிடறாரு. விசுவாசம் இல்லாதவன் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பான், ஒருமே நடக்காது. விசுவாசம் இருக்குன்னா நீங்க சொல்றதை செய்யறதுக்கு ஆண்டவர் ரெடியா இருக்கார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நீங்கள் அன்பு நிறைந்த பிதாவே, இந்த காலவேளையில் நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கிற எல்லா விஷயத்துக்காகவும் ஜெபிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். எனக்கும் சபைக்கும் இந்த அனுபவத்துக்குள்ளாக இன்னும் தொடர்ந்து நடத்தும் ஆசீர்வாதி இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.